இந்த அகத்தியம்ங்கிற கிரந்தத்துல பல விஷயங்களை அகஸ்தியர் சொல்லியிருக்கார். இந்த அகஸ்தியர் என்ன பண்ணார், வடதேசத்துல சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் விவாகம் நடந்து கொண்டு வரக்கூடிய சமயத்தில் ஏதோ வடதேசத்துல வெயிட் ஜாஸ்தியா எடுத்தான். பேலன்ஸ் பண்றதுக்கு யாராவது போகணும்னு நினைச்சா தேவர்கள் வியக்கத்தக்க ஒரு விஷயம் நடந்தது. சிவபெருமான் சொல்லிட்டார், இந்த கும்பமுனி போவார், குள்ளமா இருக்கக்கூடிய மணி, <laughs> இதுவே தமா தூண்டுக்கு இது போகுமான்னு கேட்டா, ஐயோ மூர்த்தி சிறிதையா, இவருடைய வைபவத்தை என்னவென்று நினைத்தாய்ன்னு சொன்ன பிறகு இந்த கும்பமுனி போனார். விந்திய பர்வதம் வளர்ந்துட்டே இருக்கு. அப்ப விந்தியத்தை பார்த்து சொன்னார், நீ வளராத, நான் திரும்பி வர வரைக்கும் வளராதேன்னார். அந்த வளர்ச்சியோடு கூடிய மலை, மலைக்கு அகன்னு பேரு. அந்த அகத்தியத்தை, அந்த அக மலையை ஸ்தம்பித்தாரோனோ அகஸ்தியன்னு பேர் ஏற்பட்டது. தெற்கு தேசத்துக்கு அப்படி மகாராஷ்டிரத்திலேருந்து கீழ்ப்பக்கமா வந்துட்டு இருக்கார். மகாராஷ்டிரத்திலேருந்து தமிழகத்துக்கு போயிட்டு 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 வந்திருக்கார். அப்படி வரும்போதுதான் தமிழ் மொழியை இங்கு வளர்த்ததாக நாம் எண்ண வேண்டும். அதனால்தான் அகத்தியம்ங்கிறது அவ்வளவு ஒரு ஒசத்தியான நூல். நமக்கு இனி கிடைக்கல, ஆனா அகத்தியம் இருந்ததுன்னு தெரியுது. அப்போதுதான் ஒரு முறை தமிழகத்திலேருந்து வந்து திரும்பி வடதேசம் இந்த மகாராஷ்டிரத்துக்கிட்ட வரும்போது ராமர் வந்து சந்திக்கிறார் அகஸ்தியரை. வந்த ராமருக்கு பல அஸ்திரங்களை கொடுத்தாராம். அந்த அகஸ்தியர் கொடுத்த பல அஸ்திரங்கள் ராமருக்கு பின்னாடி உதவியது. இந்த அகஸ்தியர் திரும்பி ராமாயணத்துல வருவார். எங்க வருவார்? ஆதித்ய ஹிருதயத்துக்கு வருவார். ஆதித்ய ஹிருதயத்துல என்னன்னா, ராமர் வந்து இப்போ ஆரண்யா காண்டம் முடிய போறதோ, அப்புறம் கிஷ்கிந்தா காண்டம் ஆரம்பிச்சிடும், சுந்தர காண்டம் நடக்கும். யுத்த காண்டத்தின் முடிவில் ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் ஏற்படும் போது ராமன் ராவணனோடு யுத்தம் செய்து வெற்றி கண்டிருந்தாலும் அவருக்கு ஒரு சோர்வு ஏற்பட்டிருக்கும், ஒரு ஃபெட்டிக் இல்லையா? பாவம் போ பத்னியை தேடின்னு ஏதோ ஊருக்கு வந்து இந்த குரங்குகள் எல்லாம் வேற கூட்டுன்னு வந்து இது பெரிய கஷ்டப்பட்டு விட்டார் ராமர், டயர்டாயிடுத்து. அப்ப அகஸ்தியர் வந்து இவருக்கு புத்துணர்ச்சி கொடுக்க வேண்டும். அப்போ சூரிய பகவானுடைய கேப்சியூல் வேணுங்கிறதுக்காக தான் ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் ராவணம் ச அக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் தெய்வதைச்ச சமாகம்ய திரஷ்டுமப்யாகதோரணம் உபாகம்ய பிரவீத் ராமம் அகஸ்தியோ பகவான் ரிஷிஹி. அப்ப ஆரண்யா காண்டத்துல வந்த அகஸ்தியர் தான் பின்னாடி வந்தார். அஸ்திரமும் கொடுத்து எனர்ஜியும் கொடுக்கிறார், மிசைலும் கொடுத்திருக்கார், எனர்ஜியும் கொடுத்திருக்கார். அதுதான் அகஸ்தியர். அப்ப அந்த பொண்ணு சொல்லித்தான், அகஸ்தியரை போலே நான் ராமனுக்கு அஸ்திரங்களா கொடுத்தேன் நான் இந்த ஊரில் தங்குவதற்கு.